ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம் சரணம். ஒரு முறை காஞ்சி மகா பெரியவரை தரிசிக்க ஒரு வயோதிக தம்பதியினர் வந்தனர். முதியவர் விழிகளில் கண்ணீர். பணி ஓய்வு பெற்று பத்தாண்டுகள் ஆகிவிட்டன. குழந்தைகள் இல்லை. வாழ்க்கை சலித்து விட்டது. சலிப்பை போக்க என்ன செய்வது? இதுவே அவர் கேள்வி. பெரியவர் அவரை ஊடுருவி பார்த்தார். ஒரு ஏழை பெண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வையேன், வாழ்வில் பிடிப்பு ஏற்படும். சம்மதித்தார் முதியவர். அடுத்த வரிசையில் நடுத்தர வயது தம்பதி வந்தனர். அவர்களுடன் ஒரு இளம் பெண் இன்னும் திருமணமாகவில்லை. திருமணம் செய்து வைக்க அவர்களிடம் வசதியும் இல்லை. முதியவரை அழைத்த பெரியவர், இந்த பெண்ணிற்கே திருமணம் செய்து வை, அது உன் கடமையும் கூட என்றார். முதியவரும் அவர் மனைவியும் சம்மதித்தார்கள். பெரியவர் முதியவரிடம் முதியவரின் மனைவியை காட்டி, இவள் உன் இரண்டாம் தாரம்தானே என்று வினவினார். ஆமாம் சுவாமி, முதல் மனைவி காலமாகிவிட்டதால் இவளை திருமணம் செய்து கொண்டேன். மூத்த தாரத்திடம் உனக்கு ஒரு பெண் குழந்தை உண்டே, அவள் எங்கே இப்போது? முதியவர் தன் மனைவியை கோபத்தோடு பார்த்தார். சித்தி கொடுமை தாங்காமல் சிறு வயதிலேயே காணாமல் போய்விட்டாள் என வருத்தத்தோடு சொன்னார். தேடினதெல்லாம் சரி, ஆனால் விழுப்புரத்தில் சரியாக தேடியிருக்க வேண்டும் என்றார் பெரியவர். இப்போது நடுத்தர வயது தம்பதியிடம், இவள் உங்கள் வளர்ப்பு மகள்தானே என்றார். அவர்கள் ஆச்சரியத்துடன், ஆமாம் சுவாமி, விழுப்புரம் ரயில் நிலையத்தில் அழுது நின்ற இவளை நாங்கள் அழைத்து வந்து வளர்த்தோம் என்றனர். முதியவர் பக்கம் திரும்பினார் பெரியவர். இந்த பெண்தான் தொலைந்து போன உன் மகள். செய்த கொடுமைக்கு பிராயச்சித்தமாக இவளுக்கு நீயே கல்யாணம் செய்து வை. வளர்த்தவர்களிடமிருந்து இவளை பிரித்து விடாதே என்றார். பின் முதியவரின் இரண்டாம் தாரத்திடம் பேசினார் பெரியவர். உனக்கு கடவுள் கல்யாண தினத்திலிருந்தே ஒரு குழந்தையோடு வாழும் பேற்றை கொடுத்தார். அதை நீ உணரவில்லை. உன் கணவரின் மூத்த தாரத்து பிள்ளையை நீ கொடுமைப்படுத்தாது அன்பு செலுத்தியிருந்தால் கடவுள் உனக்கும் ஒரு குழந்தையை கொடுத்திருப்பார். போனதெல்லாம் போகட்டும். இனி இந்த பெண் மூலமாக பேரன் பேத்திகளை பெற்று சந்தோஷமாக வாழ்க்கை நடத்து என்றார் பெரியவர். பிரசாதம் கொடுத்தார். அனைவரும் நெகிழ்ச்சியுடனும் மகிழ்ச்சியுடனும் விடை பெற்றனர். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம் சரணம்.